Jayasasi, how are you? எவ்வளோ நாளாச்சு? எங்கே போனீங்க? இருக்கீங்களா இங்கே தான்? ஆ, after long time. எப்படி இருக்கீங்க? ஆமான், என்னாச்சு? ஏ என்ன, எங்கே போனீங்க எல்லாரும்? குட்டா? ஓகே, சூப்பர் சசி. நீங்கள் தான் லைவே போடல. நான் தான் போட்டுட்டே இருக்கேனே, நீங்கள் தான் வர்றதில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அம்மான் எப்படி இருக்கீங்க? கொலவரியில் ஏம்மா அக்கா பாவம். ம், எப்படி இருக்கீங்க? பாத்திமா எப்படி இருக்கு? என்னாச்சு? ஓகே. எங்க போனா? ஏ இங்கதாம்மா இருந்தேன், இங்கதான் இருந்தேன். நீங்க தான் வர்றதில்ல. ஆனா மிஸ் பண்ண தெரியுமா? சரி சரி, எப்படி இருக்கீங்க? டோலு ஹாய். உங்க லாஸ்ட் லைவ் 3 மந்த்துக்கு முன்னாடி தானே போட்டீங்க? ஏ இல்லைம்மா, இது சேனல் மாத்திட்டேன்ல, இந்த நேம்ல தான் இனிமேல் வரும். How are you? Fine toll. நீங்க காட்டலையா? இதுல இப்ப சேஞ்ச் பண்ணிட்டேன்ல, நேம் சேஞ்ச் பண்ணி இதுல தானே போடுறேன். அதுல வராது, இதுல தான் வரும். இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல நான் டெய்லியும் போடுவேன். அது வந்து ப்ராப்ளம் ஆச்சு. ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட்ல வந்து ரொம்ப ரொம்ப காப்பிரைட்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. ம், good. Okay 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 Aman, சரி, ஓகே ஓகே. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? சசி சாப்பிட்டாச்சா? டோலு சாப்பிட்டாச்சா?
ஊருக்கு வந்தீங்களா? சென்னை, சென்னை. ம், சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. எவ்வளோ நாள் தேட என்னாச்சு என்னாச்சுன்னு தெரியாமல் ஷார்ட்ஸ் கமெண்ட் பண்ணி கேட்டேன். எப்பவும் பதில் ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணீங்களா? சாரிம்மா, சாரி சாரி. டன் அஞ்சு. ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். Which area? Chromepet. புதுசாக லைவ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த அந்த சேனலை அது போனாலே ஒரு ஃபீல் ஆகிடுமா, சரி அதுக்கு ஓப்பனே பண்ணுறது இல்லை நான். எப்பாச்சும் தான் போவேன். அது விட்டுட்டேன், போகாமலே விட்டுட்டேன். சரி, okay, cool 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 cool. எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. Want to மீட்டா? ம் ம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? பாத்திமா எப்படி இருக்கு? சாப்பிட்டாச்சா? ஒர்க்கு எப்படி போகுது? ஊருக்கு வந்தீங்களா? அதுக்கப்புறம் ஊருக்கு வந்தீங்களா? என்னாச்சு ஸ்லோவாக இருக்கா என்ன? மொபைல் டேட்டா ஆன் பண்ணவா? இன்னும் அந்த மாறலை மாறலை. சில விஷயங்கள் மாறாமல் இருக்கிறது தான் நல்லது சசி. ஓகேவா? எல்லாரும் நலந்தான். நான் இங்கே திருவாரூரில் தான் இருக்கேன். வந்து 2 மாதம் ஆச்சு. ஏம்மா என்னாச்சு? 2 மாதம் இருக்கிறீங்க, சொல்லவே இல்லை. ஓகே, ஐயோ தெரியாதுல்ல, சாரி. ம், என்னாச்சு? 2 மாதம் லீவில் வந்திருக்கிறீங்களா? டோலு என்ன ரிப்ளை மீ? என்ன வேணும்? எதுக்கு? பாத்திமா எப்படி இருக்காங்க? அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? பாத்திமா எப்படி இருக்கு? Will you Miya? ம், ஏமா நீ வேற. Jayasasi ஆன் லைவ்னு நோட்டிஃபிகேஷன் பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன். Jayasasi என்ன வந்துச்சு இது? ஓ, நான் இதில் போட்டேனா? இதில் போட்டிருக்கேனா? ஓகே.
இளைச்சு போன மாதிரி இருக்கனா? Okay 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 okay. சரி, ஓகே. நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து இதை கட் பண்ணிட்டு நான் வந்து இன்னொரு லைவ் போடுவேன். எது தெரியுமா? ரெயின்போ சசி என்று ஒரு சேனல் வச்சுக்கிறேன். அதில் போடுவேன். அதுக்கு வாங்க. ஓகேவா? ம், ஓகேவா? ஓகேவா? ரெயின்போ சசி இதுலயே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா வந்துட்டே இருக்கும். ஓகேவா? அதில் போடுறேன், அதில் வாங்க. அதில் தான் நான் ரெகுலராக போடுவேன். ஓகேவா? ம், வர்றீங்களா? I need Dolu. ம், ஓகேவா? ரெயின்போ, ஆமாம் ஆமாம், ரெயின்போ சசி. ஓகேவா? சசி என்றேன் இதில் சொல்லி சொல்லி அதில் ரெயின்போ ரேகா. ஓகேவா? அதில் வாங்க. ஓகே, ரெயின்போ சசியில் ரெயின்போ ரேகா. ம், ஓகே. அமான் ஓகேவா? ரெயின்போ ரேகா ஓகேவா? ஓகே, அதில் வாங்க. ஓகேவா? ஆ, ரேகா. ம், ரெயின்போ ரேகா. ஓகேவா? ஓகே, நான் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதில் வர்றேன், வாங்க. ஓகே, ஸ்பெல்லிங் கரெக்டு தான். ரேகா REGA, rainbow correct, REGA Rekha. ஓகேவா? நீங்கள் இப்போ இந்த செகண்டே கட் பண்ணிட்டு போட உங்களுக்கு ஸ்க்ரோலில் வரும் தானே? ம், ஆன்சர் மீ என்னம்மா டோல், ஆன்சர் மீ என்னம்மா பண்ணு. ஓகேவா அமான்? ஓகேவா? ம், ஆ, கரெக்டு, ரெயின்போ ரேகா கரெக்டு. ம், சரி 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 சரி. ஓகே, வாங்க. ஓகே, பாய் பாய் பாய். அதில் வாங்க.